கோளறு பதிகம் பாடல் உருவான கதையை பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. ஒரு முறை மதுரையை ஆண்ட மங்கையர்க்கரசி திருஞான சம்பந்தருக்கு அழைப்பு விடுத்தார். திருஞான சம்பந்தரும் திருவாத ஊரிலிருந்து புறப்பட தயாரானார். ஆனால் அவருடைய நண்பரான திருநாவுக்கரசர் அவரை தடுத்து நிறுத்தினார். அதற்கான காரணத்தை கேட்டார் திருஞான சம்பந்தர். அதற்கு இன்று நாள் சரியாக இல்லை, அதனால் பயணத்தை தொடர வேண்டாம் என்று கூறினார். அதற்கு திருஞான சம்பந்தரோ, இறைவனின் அடியவர்க்கு எல்லா நாட்களுமே நல்ல நாட்களே என்று கூறி 10 பாடல்களை அவர் முன்னே பாடினார். அதுவே கோளறு பதிகம் என அழைக்கப்படுகிறது. இந்த 10 பாடல்களை பாடினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதன் தொகுப்பே 11வது பாடல். ஆகவே இன்று நாள் சரியாக இல்லை என்று நினைப்பவர்கள் மற்றும் navagraga தோஷங்கள் நீங்க கோளறு பதிகம் கேட்டு பயனடையலாம். கோளறு பதிகம் தினமும் கேட்பதால் மன குழப்பங்கள் நீங்கி மன அமைதி மற்றும் தெளிவு கிடைக்கும். Thank you for வாட்சிங் Chennai Express.